இந்த பார்த்து கொண்டிருக்கும் காணொளி ஒரு அற்புதமான தெய்வீக சேவை இது. ஏனென்றால் 15 கிலோமீட்டர் கிரிவலம் வராங்க சிவபக்தர்கள். மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், பாத எரிச்சல் போன்ற அனைத்து விதமான வலிகளை போக்கி அனைத்து விதமான வலிகளும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தெய்வீக முடவநாட்டுக்காய் மூலிகை சூப்பும், தெய்வீக முடவநாட்டுக்காய் சூப்புடன் மூட்டு வலி தைலமும் தந்து, குடிப்பதற்கு மினரல் வாட்டரும் தந்து அவர்கள் வலி மறையச் செய்யும் ஒரு அற்புதமான சேவையை இந்த ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சேவகி மாதாஜி ஜெயந்தி அம்மா கடை கடையாக
கூடியது ஒரு சிறப்பான தெய்வீக மூலிகை கஷாயம்.
பிச்சை எடுத்து வந்து சுமார் 50,000 பேருக்கு மூட்டு வலி கஷாயம், மூட்டு வலிக்கு சூப், மூட்டு வலிக்கு தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்ற சேவைகளை
இதில் பல்வேறு மூலிகைகளை சேர்த்து உங்களுடைய நடக்கும் வலி மறைய தெய்வீக முடவாட்டுக்கால் இங்கே தானமாக வழங்கப்படுகிறது. இந்த சூப் பொடி இங்கு விலைக்கும் கிடைக்கும். வேண்டும் என்பவர்கள் அதனுடைய செய்முறை விளக்கத்துடன் ஒரு பாக்கெட் வாங்கிக் கொள்ளலாம்.
மக்களுக்கு தானமாக, சிவபக்தர்களுக்கு தானமாக செய்து வருகிறார். எதை எதையோ பார்த்து லைக் பண்ணுற நீங்கள் இந்த அம்மா தான் மாதாஜி ஜெயந்தி அம்மா.
Girivalam வரும் சிவபக்தர்
இந்த 50,000 பேர் குடிக்கக்கூடிய இந்த மூலிகை கஷாயத்தின் ஸ்டீல் டம்ளரை இந்த அம்மா தனியாளாக நின்று விடிய விடிய அந்த எச்சில் கிளாஸை கழுவுவாங்க. அதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி முடிஞ்ச பிறகும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோல்டாயிரும், ஜுரம் வந்துடும். இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் பெரிதுபடுத்தாமல் கடைக்கடையாக பிச்சை எடுத்து வந்து இந்த சேவை செய்கிறதும் இல்லாமல் அந்த எச்ச கிளாஸை கழுவுறாங்க, கர்ம வினையை தீர்த்துக்கிறாங்க. இது உங்களுக்கு மனம் இருந்தால் தயவு செய்து யோசிச்சு பாருங்கள். கடை கடையாக பிச்சை எடுத்து வந்து இந்த அற்புதமான சேவையை செய்வது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை கஷாயம் பேப்பர் கப்பில், மெழுகு கப்பில் கொடுத்தா சைடு எஃபெக்ட் வரும். அதனால் ஸ்டீல் டம்ளரில் கொடுக்குறோம். இந்த ஸ்டீல் டம்ளரை இந்த அம்மாவே உட்காந்து கழுவி சுடு தண்ணியில் மறுபடியும் போட்டு எடுத்துகிட்டு வந்து மக்களுக்காக தராங்க, சிவபக்தர்களுக்காக தராங்க.
అన్ని రోగాలను నయం చేసే అద్భుతమైన హెర్బల్ డికాక్షన్ పౌడర్ ఇక్కడ ధరకు అమ్ముతున్నారు. ఈ పొడిని మీరు పొందే భిక్ష సేవకు మాత్రమే వినియోగిస్తారు.
உண்மையிலேயே கருணை உள்ளம் இருந்து உங்களுக்கு நல்ல மனம் இருந்தால் தயவுசெய்து இந்த காணொலியை பல பேருக்கு பகிருங்கள்.
చాలా మంది రోజు భిక్ష తింటారు కాబట్టి దయచేసి ఈ పొడిని ఇక్కడ అడగండి మరియు కొనండి. రెసిపీ వివరణ ఇది కాకపోతే ఇది రెసిపీ వివరణ మా యూట్యూబ్ ఛానల్ వీడియోలో చూడవచ్చు.
இது நேச்சுரலாக உண்மையாக நடக்கிற சம்பவம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வாயுலிங்கத்தை அடுத்து அதிகமான மக்கள் வந்து பலனடையக்கூடிய ஒரு இடம் இதுதான்.
ధన్యవాదాలు.
சுமார் 50,000 பேருக்கு மேலே தான் பலனடைவாங்க. ஒரு அற்புதமான Girivalam வரும் பக்தர்களுக்கு பயனளிக்கக்கூடிய இடம் இது, பயனளிக்கக்கூடிய சேவை இது. தயவு செய்து இந்த காணொலியை பார்ப்பவர்கள் உங்கள் நண்பர்களுக்கு யாராவது வசதி படைத்தவர்கள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். இது ஒரு நல்ல சேவை. இது சாப்பாடு நிறைய பேர் போடுறாங்க, Girivalam வர்றவங்க. ஆனால் சாப்பாடு வாங்கி கீழே போட்டு போயிடுவாங்க. சாப்பாடு சாப்பிட்டா சக்தி லேசாகும்.
பயன்படுத்தி உடல் நலம் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்.
இங்கே பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தைலம் தான். இந்த தைலத்தை வாங்கி தேய்ச்சிட்டு சூப்பு குடிச்சிட்டு Girivalam வர பக்தர்கள் மினரல் வாட்டர் பாட்டிலை பிடிச்சின்னு போயிட்டாங்கன்னா அவங்க Girivalam வந்த ஃபீலிங்கு, கால் வலி இதெல்லாம் மறைஞ்சிடும்.
சரி சமநிலை செய்து உடலில் உள்ள அனைத்து வியாதிகளையும் போக்கவல்ல ஒரு அற்புதமான தெய்வீக சர்க்கரை வியாதி முதல் அனைத்து வியாதிகளும் குணமாக்க வல்ல இந்த அற்புதமான மூலிகை கஷாயத்தை குடித்து பயன்பெறுங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம்.
சரணாகதி அடைய இது ஒரு அற்புதமான சேவை. இது சிவனே கதின்ட்டு வலி மறைஞ்சு போயிடுச்சுன்னா அவங்க சிவனே கதின்னு சொல்லுவாங்க.
வாருங்கள், வாருங்கள்.
நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.